அவன் என் காலை அழுத்தி விடுவான். அப்படியே உடம்பெல்லாம் மசாஜ் பண்ணி விடுவான். அவன் ஊருக்கு போயிட்டா இந்த வேலைலாம் யாருடா செய்வா? நீ செய்வியா? நீ நீ செய்வியாடா? என்னடா சொல்லு, செய்வியா? ஆஹா, கையெல்லாம் நல்லா தான் அழுத்துற. காலு காலை அவன்டா அழுத்துவான். ஆஹா, ஓஹோ, பார்க்கறதுக்கு நாட்டுக்கட்ட மாதிரி இருக்க. பொண்ணா மட்டும் பிறந்திருந்த பர்மனண்டா ஒன்னு வச்சுப்பண்டா. அவனை கூட்டிட்டு போ.
அந்த ஜாஃபர் கான் எனக்கு ஃபோன் பண்ணா. இந்த வாட்டி எலெக்ஷன்ல அந்த எம்எல்ஏ சீட்டு எனக்கு கிடைக்க போகுது.
அப்படின்னா இந்த ஊரே இனிமேல் நம்ம கண்ட்ரோல தான் இருக்க போகுது.
ஆ, இங்க பாரு, இன்னொரு ஆறு மாசம், அதாவது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த இல்லீகல் பிசினஸ் சப் பந்த் கர்தாலோ.
ஆ சரிங்கண்ணா, சரி.
சுனோ, எந்த ஒரு பிரச்சனையும் என்கிட்ட வரக்கூடாது.
வராதுண்ணா.
ஆர் தேக்கோ, இது எல்லாத்தையும் பந்த் பண்ணிடு. இந்த ஆபீஸ் மட்டும்தான் இருக்கணும்.
ஓகேண்ணா.
ம்.
வாடி, சும்மா அங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, உடம்பெல்லாம் வலிக்குது, வந்து மசாஜ் பண்ணு. அட வாடி. ஏய், அவன் கேட்கிற பணத்தை கொடுத்து அனுப்புடா. ஏய், என்னடா ஏதோ கடல்ல சுறா கிட்டேயே சண்டை போட்டுட்டு வந்தியாமா? சண்டை போட்டு தானே ஆகணும். அப்படி இல்லைன்னா செத்துருப்படா. ஒருவேளை சரக்க விட்டுட்டு வந்திருந்தா இங்க வெட்டி போட்டிருப்பேன். ஏய், என்னடி அங்க பார்வை, அழுத்தடி. ரெண்டு வருஷமா இதே சம்பளம் தானா? கொஞ்சம் ஜாஸ்தி கொடுக்கலாம்ல. எதுக்குடா? அது வந்து என் தங்கச்சி பெரியவளாயிட்டாளா? இல்ல. ச்சே, ஆயிட்டானா சொல்லு, வரேன். உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன். நேத்து தான் உன் தங்கச்சிய பார்த்தேன். உன் தங்கச்சி தங்க சிலை மாதிரி இருக்கா.
ஒழுங்கா அழுத்து. ஆ? என்னடா கையில சவுண்ட்லாம் வருது? உன் கண்ணெல்லாம் செவந்திருக்க, உனக்கு சாகணும்னு ஆசை வந்துருச்சாடா? ஏய்
ஏய், என்னடா உன் மனசுல என்ன பெரிய வீரன் நினைப்பா? அண்ணன் சொல்றதை கேட்கல, கிளம்புடா கிளம்புடா. டேய் நீங்களும் கிளம்புங்கடா.
ஏய், என்ன என்ன கடல்ல இருக்க மீனுன்னு நினைச்சியா? இந்த ஊருக்கே சிங்கண்டா. கோரவலைய கடிச்சு அப்படி தூ துப்பிடுவேன்.
நீ எவ்வளவு பயமுறுத்தினாலும் அவன் கண்ணுல துளி கூட பயமே தெரியல. ஆம்பளைனா கண்ணுலயே இருக்கிற நெருப்பா இருக்கணும்யா. இல்ல
வண்டியில ஏறுடா.
நேத்து தான் ஊருக்கு போக சொல்லி சொன்னீங்களேண்ணா.
அது நேத்துடா.
எங்க அம்மாவை கூட்டிட்டு போய் மாமா வீட்டுல விட்டுட்டு வந்துட்டுமாண்ணா?
என்னடா பொடிப்பாயில என்கிட்டே கதை விடலான்னு பாக்குறியா? அதெல்லாம் உன் அம்மா கிட்ட வச்சுக்கோ. ஏறுடா ஏறுடானா.
நான் ஊருக்கு போறேன், நான் வர மாட்டேன், என்ன விட்டுருண்ணா.
வரலனா கொன்னுடுவேன்டா.
அண்ணா விடுண்ணா, நான் வரலண்ணா. அம்மா!
ஏய் பரதேசி பசங்களா, எங்கிருந்த வாழ வழி இல்லாம ஓடி வந்த உங்களை இங்க சந்தோஷமா வாழ வச்சது யாரு? பாஜிராடா. நீங்க வாழ்ந்தாலும் அவருக்காகத்தான், செத்தாலும் அவருக்காகத்தான். மாமன் வந்திருக்கான், புருஷன் வந்திருக்கான், என் அக்கா வந்திருக்கா, என் அப்பா வந்திருக்கான்னு எவனாவது இங்க இருந்து கிளம்பணும்னு நினைச்சீங்க, இங்க ஒருத்தனுக்கும் தலை இருக்காதுடா. ஏய், இங்க இருக்கிற உங்க எல்லாருக்கும் உயிர் மேல ஆசை இருந்துச்சுன்னா இவன் சாகர வரைக்கும் ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாது. எவனாவது இந்த பொடி பையனை காப்பாத்தணும்னு இந்த கோட்டை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா அவ்வளவுதான்.
சூர்யா, டேய் சூர்யா, சூர்யா, எங்கடா இருக்க? டேய், பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சுடா. சத்யண்ணா, அண்ணா சத்யண்ணா, என் பையன் சூர்யா அங்க வந்தானா? எங்க போயிட்டான் இவன்? கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு சோர்வாயிடுச்சு. யாராவது பாத்தீங்களா என் சூர்யா எங்க இருக்கான்னு? சூர்யா, டேய் சூர்யா.
அவன் சூர்யாவை ஊருக்கு போன்னு சொன்னதெல்லாம் பொய்டா. அவன் சூர்யாவை ஜீப்ல ஏற சொன்னான். பாவம்டா அந்த பையன். அவங்க அம்மாவை மாமா வீட்டுல விட்டுட்டு வரேன்னு சொன்னதை கூட அவன் கேட்கலடா. யாராவது இந்த கோட்டை தாண்டி உள்ள போனா அவங்கள வெட்டிடுவேன்னு சொல்லிட்டான்டா.
நான் சொல்றதை கேளுடா, நான் சொல்றதை கேளுடா. அவனுங்க நல்லவனுங்க கிடையாதுடா, அவனுங்க சவகாசம் நமக்கு வேணாம்டா. நாம ஒருவேளை இந்த கோட்டை தாண்டி போயிட்டோம்னா நம்ம எல்லாரையும் கொன்னு போட்டுருவான்டா அந்த கரிகாலன். ஏய், நான் உன்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன், உன் காதுல விழவே இல்லையா?
நிறுத்து!
कुम्भीनिकर कुम्भस्थ गुरु कुम्भी वलयपति छत्रपति झञ्झापवन गर्वापहर विन्ध्याद्रि समधृति छत्रपति चण्ड प्रबल दुर्दण्ड जित दुर्दण्ड भटकति छत्रपति शत्रु प्रकर विच्छेद कर भीमार्जुन प्रति।
ம் ஏய் என்ன?
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ.
காசியிலிருந்து கங்கா தீர்த்தம். ம், பத்திரம்பா.
எந்த ஜென்மத்துல பண்ண புண்ணியமோ நல்ல நேரத்துல காசி தீர்த்தம் கிடைச்சிருக்கு.